Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, காரிய சித்தியோ கர்த்தரால் கடந்து வரும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, தேவன் விரும்புகிற காரியம், அவர் டிசைட் பண்ணுகிற காரியம் உங்களிடத்தில் கடந்து வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சீட்டு மடியில் போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும், டிசிஷன் அவரால் வரும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை அநேக காரியத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அநேக காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்திற்கான, உங்கள் எதிர்காலத்திற்கான, உங்கள் பிள்ளைகளுக்கான, உங்கள் கையின் பிரயாசத்திற்கான எந்தெந்த காரியத்திற்காய் பதிலை, நன்மையை, ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், காரிய சித்தியோ என்னிடத்திலிருந்து கடந்து வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நீங்க நம்புங்க, இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்துல ஒரு டிசிஷனை நான் தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இரண்டு நினைவுகளால், பல யோசனைகளால் முடிவெடுக்க முடியாமல் திணறி கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், காரிய சித்தி என்னால் கடந்து வரும். டிசிஷன் உன் லைஃப்ல, உங்க வாழ்க்கையில நான் கொடுக்கிற டிசிஷன் மேன்மையாய் நன்மையாய் வரும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பைபிளை வாசிக்கிறோம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. என் லைஃபை குறித்த டிசிஷனை நான் யோசிக்கலாம், ஆனா திட்டம் பண்ணுகிறவர் ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே. எனக்கு பல்வேறு யோசனைகள் வரும். பைபிள் வாசிக்கிறோம், நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மை முடிவு அதை நான் உன்மேல் கொடுக்கும்படி நினைவாயிருக்கிறேன்.
அவைகள் தீமைக்கல்ல, அவைகள் நன்மைக்கே. எவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ அவைகள் ஒவ்வொன்றும் தீமைக்கல்ல, அது நன்மைக்கு. ஆனால் முடிவில அவர்தான் அந்த டிசிஷனை நமக்கு என்ன செய்யணும், தரணும். நம்ம ஒரு சில காரியத்தை பிடிவாதம் பண்ணி வச்சுட்டு இந்த ரூட்ல நீங்க வாங்க அப்படின்னு அவர் இழுக்க கூடாது. அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் அதினதின் காலத்தில் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனக்கான முடிவை என்னை காட்டிலும் அவர் சரியாய் எடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதான் யோபு சொல்லுகிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார். தேவரீ, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. தேவ பிள்ளையே, நீங்கள் விரும்புகிற காரியத்துல சரியான டிசிஷனை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா. எவைகளுக்காய் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எவைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியங்களில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களில் சரியான டிசிஷன் வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகளுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், காரிய சித்தி கர்த்தரால் வரும். உங்கள் கையின் பிரயாசத்துக்காய் ஜெபிக்கிறீர்களா? காரிய சித்தி கர்த்தரால் வரும். உங்கள் எதிர்காலத்திற்காய், வேலைக்காய், நன்மைக்காய், உயர்வுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், காரிய சித்தியோ என்னால் நிச்சயம் கடந்து வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஒருவேளை பல வருஷங்களாய் தாமதித்திருக்கலாம், பல மாதங்களாய் எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் இனி நடக்காது, இனி இது கிடைக்காது அப்படிங்கிற ஏமாற்றத்தோடு இந்த சத்தத்தை கேட்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், காரிய சித்தி என்னால் கடந்து வரும். Praise God. Hallelujah. நான் உன் லைஃபை குறித்து ஒரு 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 டிசைன் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னுடைய டிசைனின் பிரகாரமாக நீ விரும்புகிற நல்ல காரியங்களை உனக்கு அனுமதிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். முப்பத்தெட்டு வருஷமா படுத்த படுக்கையா, எந்த ஹோப் இல்லை. தேவதூதன் வரும்பொழுதெல்லாம் பார்க்கிறான், ஆனா இவன் போய் குளத்துல இறங்க முடியல. அவ்வளவுதான், இனி என் லைஃப் முடிஞ்சிச்சு, எந்த ஹோப் இல்ல லைஃபை குறித்து. ஆனால் ஒரு நாள் டிசிஷன் மேக்கர் உள்ள வந்தார். Praise God. அந்த டிசிஷன் மேக்கர் வந்த மாத்திரத்துல ஒரே ஒரு வார்த்தை, முப்பத்தெட்டு வருஷ பிரச்சனை ஒரு செகண்ட்ல மாறிச்சு. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட சொன்ன மாத்திரத்துல, ஹல்லேலூயா, அந்த டிசிஷன். இவன் நினைச்சான் தூக்கிட்டு கொண்டு போறதுக்கு யாரும் இல்ல. அப்பா சொல்றாரு, ஏப்பா உன்னை எதுக்கு தூக்கிட்டு போனோம், உன்னை தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. நான் டிசிஷன் எடுக்கிறவர், நான் காரிய சித்தியை கொடுக்கிறவர், நான் சொல்லுகிறேன் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. பல வருஷமாய் தேவனுடைய திட்டத்திற்காய் காத்திருக்கிறீர்களா? ஒரு முடிவு கிடைக்கணும், இதுல ஒரு முடிவு எடுக்கணும், சரியான ஒரு வே வே ஆஃப் லைஃப்ல நான் இதை நான் தெரிந்து கொள்ளணும். ஏக்கத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். காரிய சித்தியோ கர்த்தரால் கடந்து வரப்போகிறது. இந்த வாரங்களில் அது நடக்க போகிறது. வரப்போகிற நாட்கள்ல தேவனுடைய டிசிஷன் உங்கள் மேல் வரப்போகிறது. உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்க எதிர்காலத்தை குறித்து, உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை குறித்த சில டிசிஷனை அவரே எடுக்க போகிறார். அவரிடத்திலிருந்து உங்களுக்கான டிசிஷன் இறங்கி வரப்போகிறது.
எத்தனை பேர் ரிசீவ் பண்றீங்க? கண்களை மூடி ஜெபிங்க. Praise God. ஹalleluya. ஆண்டவரே, அந்த டிசிஷன் இறங்கி வரட்டப்பா. என் ஜனங்கள் எந்த டிசிஷனுக்காய் வெயிட் பண்றாங்களோ, எந்த தேவ திட்டத்திற்காய் காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினால அந்த தேவ திட்டம் அவர்கள் மேல் இறங்கி வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஹalleluya. கர்த்தர் அவைகளில் ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்துங்கப்பா. அவர்கள் விரும்புகிற, செபிக்கிற, அழுது கொண்டிருக்கிற காரியத்துல கர்த்தர் துரிதமாய் தம்முடைய திட்டத்தை, தேவ சித்தத்தை, அந்த காரிய சித்தியை ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையிடுவீரா. மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நன்மைகளை மாத்திரம் சுதந்திரிப்பார்களா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்கான காரிய சித்தி அவரால் நிச்சயமாய் அவரிடத்திலிருந்து வரும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. God bless you.